மகளிர் இல்லாமல் மாவட்டத்தின் சார்பாக ஒரு கூட்டம் நடத்த முடியுமா என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது. குறிப்பாக சுய உதவி குழுக்களுடைய மகளிர் இல்லாமல் ஒரு கூட்டம் நிகழ்த்துவது நடத்துவது கடினம் என்றே ஆகிவிட்டது. மகளிர் இங்கே நிறைய பேர் உட்கார்ந்துருக்கீங்க. உங்களுக்கு இன்றைய தேதியில் இன்றைய தினத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 41 கோடி ரூபாய் கடனுதவி இங்கே மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களின் பொற்கரங்களால் வழங்கப்படவிருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் நம்ம இது போன்ற ஒரு நிகழ்ச்சியை மாவட்டத்தின் சார்பாக நம்ம நடத்தும் பொழுது மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் சொல்லும் பொழுது நலத்திட்டங்களை நேரடியாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கும் திட்டங்களை உடனடியாக நிறைவேற்றி அதை இந்த நிகழ்ச்சியின் மூலம் அவர்களுக்கு திட்டப்பணிகளை பயன்களை அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று அறிவுறுத்துவார்கள். ஸோ அது போன்று ஒவ்வொரு மாதமும் இது போன்ற ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எந்த ஒரு மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு நலத்திட்டங்களை வழங்குவதாக இருந்தாலும் சரி, ஒரு புதிய திட்டத்தை உருவாக்குவதாக இருந்தாலும் சரி, நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சீரிய முறையில் அந்த திட்டங்களை, மக்களின் நலன் சார்ந்த திட்டங்களை மக்களுக்கு கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். மற்ற மாநிலங்கள் நம்முடைய மாநிலத்தை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு திட்டங்களை நம்முடைய மாநிலத்தில் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. நம்முடைய இந்தியாவை உலகமே பார்த்து வியக்கிறது என்றால் அதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் நம்மிடம் இருக்கக்கூடிய மனித வளம். அந்த மனித வளத்தில் 50% பெண்கள், அதனை மறந்து விடாதீர்கள். 50% மேற்பட்டவர்கள் பெண்களாக இருக்கிறார்கள். இந்தியாவை உலகமே இந்தியாவை பார்த்து வியக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டை பார்த்து இந்தியாவே மட்டுமில்லை, உலகம் முழுக்க இருக்க பல நாடுகள் வியக்கிறது. ஏனென்றால் மனித வளம் அப்படிங்கிறது வெறும் அது பாப்புலேஷன், மக்கள் தொகையை மட்டும் குறிப்பதல்ல. தரமான மனித வளம் அப்படின்னு சொல்லுவோம். தரமான மனித வளம் அப்படின்னா நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சிக்கு எந்தெந்த நபர் உதவி செய்கிறார்களோ அந்த நபர்களை கொண்ட பாப்புலேஷன், அந்த நபர்களை கொண்ட மக்கள் தொகை தரமான மனித வளம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்படி எதை வச்சு தரமான மனித வளம் அப்படின்னு சொல்லுவோம்னா, கல்வி பெற்ற ஒரு சமுதாயம் இருக்கக்கூடிய, ஒரு மக்கள் தொகை அதிகம் வசிக்கக்கூடிய ஒரு மாநிலம் இருந்தால் அது மிகச்சிறந்த மாநிலமாக கருதப்படுகிறது. அதாவது இந்தியாவில் ஒரு 100 மாணவ மாணவிகள் 12ஆம் வகுப்பு முடிக்கிறார்கள் என்றால் அது உயர்கல்விக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகளுடைய எண்ணிக்கை 25லிருந்து 26 நம்பர் தான். இந்தியாவில் ஒரு ஆவரேஜாக எடுத்தோம்னா அவ்வளோதான் இருக்கும். ஆனால் இந்தியாவில் இருக்க மற்ற மாநிலங்களுக்கு, அனைத்து மாநிலங்களுக்கும் எடுத்துக்காட்டாக இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலமாக தமிழகத்தில் 50% மேற்பட்ட பெண்கள் உயர்கல்வியில் போகிறார்கள், மாணவ மாணவிகள். கடந்த ஆண்டு திருச்சிராப்பள்ளியில் 100 மாணவ மாணவிகளுக்கு 89 மாணவ மாணவிகள் உயர்கல்வி அடைந்திருக்கிறார்கள். 89%.
கடந்த இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 94% வந்து திருச்சிராப்பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் உயர்கல்வியை பயில்கிறார்கள். ஏன் அதை சொல்றோம் அப்படின்னா, மனித வளம் இல்லாமல் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி வந்து எக்காலத்திலும் சாத்தியப்படவே படாது. மனித வளம் இருந்தால் மட்டும் போதுமா? ஒரு ஆர்கனைசேஷன்ல, ஒரு கம்பெனியில, ஒரு அரசாங்கத்தில் வந்து வேலை பார்க்கும் மகளிரினுடைய பாதுகாப்பு எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை அனைவரும் அறிவார்கள். நம்முடைய திருச்சிராப்பள்ளி கார்பரேஷன் ஒரு சேஃபஸ்ட் கார்பரேஷன். அதாவது ஒரு சர்வே வந்து ஒன்று எடுக்கிறாங்க, மகளிர் வந்து எந்த எந்த மாநகராட்சியில வந்து பாதுகாப்பாக இருக்கிறார்கள், எந்தெந்த மாநகராட்சியில பாதுகாப்பாக இருக்கிறார்கள், எந்தெந்த துறையில் வந்து வேலை செய்யும் பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்று ஒரு சர்வே எடுக்கப்படுகிறது. 10 லட்சத்துக்கும் குறைவான மாநகராட்சியில் வேலை பார்க்கும் பெண்கள் வந்து சேஃபா ஃபீல் பண்றது எந்தெந்த அப்படிங்கறத ஒரு சர்வே எடுக்கும் பொழுது நம்முடைய தமிழ்நாட்டில் திருச்சிராப்பள்ளி தான் மிகச்சிறந்த மாநகராட்சியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு பெண்கள் வந்து சேஃபா இருக்காங்க அப்படிங்கிற அந்த டேட்டாவை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஏன் அதை நான் திரும்ப சொல்றேன் அப்படின்னா, மனித வளம் அவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம். பெண்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஒரு ஆண்களுக்கு ஒரு வேலைக்கு ஒரு அன்ஸ்கில்டு லேபர், ஒரு கொத்தனார் வேலைக்கோ இல்லை ஒரு சாதாரண ஒரு வேலைக்கு நம்ம போகும் பொழுது ஒரு ஆணினுடைய குறைந்தபட்ச ஊதியம் வந்து ஒரு பெண்ணினுடைய அதிகபட்ச ஊதியமாக சில இடங்களில் இருக்கிறது. ஸோ இந்த நிலை வந்து மாற வேண்டும். உழைப்பு என்பது சம்பளம், குறைந்தபட்ச சம்பளம் தான் ஒரு பெண்ணினுடைய அதிகபட்ச சம்பளமாக இருக்கிறது. ஸோ இந்த நிலை வந்து மாறி ஸோ அனைவருக்கும் சமமான ஒரு ஊதியம் கொடுத்து அவர்களுடைய மேன் பவரையே நம்ம யூட்டிலைஸ் பண்ணும் பொழுது நிச்சயமாக வந்து நம்மளுடைய சமுதாயம் மென்மேலும் வளர்ச்சி அடையும். அது மட்டும் இல்லை, கடந்த 3 ஆண்டுகளில் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் நம்முடைய திருச்சிராப்பள்ளிக்கு பல திட்டங்களை வந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். கடந்த 15 ஆண்டுகளில் இல்லாத வளர்ச்சியை கடந்த 3 ஆண்டுகளில் நம்முடைய மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். உங்களுடைய பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும், டைடல் பார்க்காக இருக்கட்டும், இல்லை இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் அகாடமியாக இருக்கட்டும், வேலைவாய்ப்பை உருவாக்கக்கூடிய சிப்காட்டாக இருக்கட்டும், ஸோ அனைத்து திட்டங்களையும் நம்முடைய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் வந்து நம்முடைய திருச்சிராப்பள்ளி மாவட்டத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். ஸோ அதை தாண்டி அவர்கள் வந்து முதன் முதலில் நான் இந்த மாவட்டத்திற்கு பொறுப்பேற்கும் பொழுது அவர்கள் சொன்ன வார்த்தை வந்து அடித்தட்டு மக்களுக்கு தேவைப்படுகின்ற பட்டா, ஒரு தனி மனிதருக்கு தேவைப்பட மிக முக்கியமான விஷயம் வந்து ஃபர்ஸ்ட் நிலம், இரண்டாவது குடியிருப்பதற்கான ஒரு வீடு, மூன்றாவது ஒரு வேலை வாய்ப்பு. ஸோ இது மூன்று தான் வந்து ஒரு தனி மனிதனுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதனை வந்து கருத்தில் கொண்டு நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்று அவர்கள் கூறியிருந்தார்கள். அவர்களுடைய உத்தரவின் பேரில் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 40,000 பட்டாக்களை திருச்சிராப்பள்ளி மாவட்ட மக்களுக்காக நாம் வழங்கியிருக்கிறோம். இன்னும் கூடுதலாக வேலை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் மிக கூடிய சிறிய காலத்தில் இன்னும் ஒரு 25,000 நபர்களுக்கு பட்டா வழங்க இருக்கிறோம் மாவட்டம் முழுக்க. ஸோ இதை தாண்டி வீடு. ஸோ நம்முடைய மாவட்டத்தில் மட்டும் கலைஞரின் கனவு இல்லம் அந்த திட்டத்தின் மூலமாக இந்த ஆண்டு 4800 வீடுகள் வந்து கட்டி முடிக்கப்படவிருக்கிறது, பயனாளிகளின் பயன்பாட்டிற்காக கொண்டு வரப்படவிருக்கிறது. ஸோ இதை தாண்டி மூன்றாவதாக வேலைவாய்ப்பு. வேலைவாய்ப்பு அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு வர பாதி ஜிடிபி பெட்டிஷன்ல பார்த்தீங்கன்னா ஒரு 50% வந்து எனக்கு அரசு வேலை வேணும் அப்படிங்கிறது தான் வந்து பெட்டிஷன் இருக்கும். ஸோ வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது வந்து அனைவருக்கும் அரசு வேலை கொடுக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமா வந்து முடியாது. ஸோ அது மீதி வந்து எப்படி அதை பூர்த்தி செய்வது அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து வேலைவாய்ப்பு முகாம் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. திருச்சி மாவட்டம் முழுக்க வந்து இருக்கக்கூடிய இளைஞர்கள், படித்த இளைஞர்களை வந்து அவர்களுக்கு இன்வைட் பண்ணி அவர்களுக்கு வந்து அந்த வேலைகளை வழங்குவதற்கான சிறப்பு முகாம் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ ஒவ்வொரு மாதமும் அந்த முகாம்கள் மூலமாக பல பேர் வேலை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். உங்கள் வீட்டிலும் நிறைய படித்த இளைஞர்கள் இருப்பார்கள். ஸோ அவர்களிடம் நீங்கள் சொல்ல வேண்டியது, தன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு பொருளாதார ரீதியில் நீங்கள் மேம்படுத்த வேண்டும் என்றால் அரசாங்க வேலையை மட்டும் நம்பி இருக்கக்கூடாது. நீங்கள் தனியார் துறையில் நல்ல வாய்ப்புகள் வரும் பட்சத்தில் நிச்சயமாக அதில் சேர்ந்து உங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்த வேண்டும். அதை தாண்டி நம்முடைய வீட்டு பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகள், மாணவர்கள் இல்லை இளைஞர்கள், படித்து முடித்துவிட்ட இளைஞர்கள், அவர்களுக்கு ஒன்றை மட்டும் நீங்கள் வந்து எடுத்து சொல்லுங்கள். ஸோ எந்த துறையில் அவர்கள் வேலை சேர்ந்தாலும் பரவாயில்லை, எந்த துறையில் அவர்கள் வேலையை தேடுபவர்களாக இருந்தாலும் பரவாயில்லை, அவர்களிடம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு நிச்சயம் இருக்கக்கூடிய ஒரு பழக்கம் என்னன்னா அவர்கள் ஒழுக்கமாக இருக்க வேண்டும். ஒழுக்கத்தை தவறிய பிள்ளைகள் எந்த துறையிலும் சாதித்ததாக வரலாறு கிடையாது. ஒழுக்கமான பிள்ளைகள் எந்த துறையிலும் தோற்றதாக வரலாறு கிடையாது. ஸோ அதனால இங்க இருக்கக்கூடிய எப்படி சார் அவங்க கிட்ட நம்ம சொன்னா இந்த காலத்து பசங்க கேட்க கூட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நிறைய பெற்றோர்கள் வந்து சொல்வதை நாம் பார்ப்பதுண்டு. சொல்லுவதை காட்டிலும் நாம் எந்த அளவுக்கு ஒழுக்கமாக இருக்கிறோமோ நம்மை பார்த்து நம்மளுடைய பிள்ளைகள் ஒழுக்கமாக இருப்பார்கள். ஸோ நாம் அவர்களுக்கு சொல்வதை நாம் செய்து காட்ட வேண்டும். அதனை ஆண்களால் மட்டும் செய்ய முடியாது, பெண்களோடு துணை இல்லாமல். ஸோ வீட்டில் வந்து அதிக நேரம் பிள்ளைகளோடு பேசுவது நீங்கள். ஸோ பிள்ளைகளோடு நிறைய ஒரு பெற்றோர் வந்து பேசும்பொழுது அவர்கள் கேட்கிறார்கள், சார் எனக்கே படிப்பில்லை, நான் எப்படி வந்து அவர்களுக்கு என்னுடைய பிள்ளைகளை வழி நடத்த முடியும் அப்படின்னு கேட்கிறாங்க. ஸோ படிப்பு வேற, ஒழுக்கம் வேற. ஸோ அது ரெண்டுத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கவே பண்ணிக்க கூடாது. எந்த ஒரு பெற்றோராக இருந்தாலும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுத்தார்கள் என்றால் தன்னுடைய சுயமான, தன்னுடைய சொந்த காலில் அவர்கள் நிற்பதற்கான ஒரு அடித்தளத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அவர்கள் கேட்டதெல்லாம் நம்ம வாங்கி கொடுக்கிறது கிடையாது. குடும்பத்தினுடைய கஷ்டத்தை அவர்களிடம் சொல்லி வளருங்கள். அவர்களுக்கு உண்டான வாய்ப்பை வந்து இந்த உலகம் வழங்கும், ஒழுக்கமாக இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு மட்டும் என்று கூறி அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.